எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இணையத்தின் வழியாய் பாதைக்கு வெளிச்சம் என்கின்ற தலைப்பிலே திருமறையை கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இதிலே நீங்கள் காண்பித்து வருகிற நல்ல உற்சாகத்திற்கான உற்சாகமான பங்கேற்புக்காகவும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இப்பணிக்காக ஜெபியுங்கள், அநேகரை அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் திருவசனத்தின் வழியாக நம் அனைவரையும் உருவாக்கி அவருடைய திருத்திட்டத்திற்கென்று நம்மை நிலைநிறுத்துவாராக. கடந்த முறை நாம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை மையமாக வைத்து நாம் ஆண்டவருடைய அழைப்பை இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக அல்லது பவுலடியாரின் அடிப்படையிலே ஒரு சில முன்மாதிரிகளை அடிப்படையாக வைத்து ஆண்டவர் நமக்கு நினைப்பூட்டுகிற தருகிற அழைப்பை நாம் கற்றுக்கொண்டோம். என்ன அழைப்பு? நாம் எதையும் வாதினாலோ வீண் பெருமையினாலோ செய்யாமல் பிறரை மேன்மையானவர்களாக கருதி இசைந்த ஆத்துமாக்களாய் நாம் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நமக்குரியவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குகிற ஒரு அர்ப்பணிப்பு நமக்குள்ளாக உருவாக வேண்டும். இதற்கு பவுலடியார் ஒரு அன்பின் அழைப்பை அல்லது அன்பின் நினைவூட்டுதலை இந்த முதல் நான்கு வசனங்களிலே நம் முன் வைக்கிறார். இதனை தொடர்ந்து பவுலடியார் ஒரு சில முன்மாதிரிகளை நமக்கு காண்பிக்கிறார். இந்த மேலான வாழ்வை, அதாவது பிறருக்கானவைகளை நோக்குகிற, மனத்தாழ்மையோடு செயல்படுகிற, வீண் பெருமையை தவிர்த்துவிட்டு வாதை வாதினால் செய்கிற முயற்சிகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு இசைந்த ஆத்துமாக்களோடு இசைந்த உணர்வுகளோடு நாம் பிறருக்கு மகிழ்ச்சி தருகிறவர்களாய் வாழ வேண்டும் என்றால் அதற்கென்று நம் முன் இருக்கிற முன்மாதிரிகள், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய முன்மாதிரிகள். எனவேதான் இந்த இரண்டாம் அதிகாரத்துக்கு ஒரு தலைப்பு கொடுத்தோம், பேட்டர்ன்ஸ் ஃபார் கிறிஸ்டியன் லைஃப் அல்லது மாடல்ஸ் ஃபார் கிறிஸ்டியன் லைஃப் என்கிற தலைப்பை நாம் கொடுத்தோம். ஒருவேளை நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசம் சார்ந்த எந்த செயல்பாடானாலும் சரி, எவ்விதமான ஈடுபாடானாலும் சரி, எவ்விதமான ஊழியங்களானாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு முழுமையான முன்மாதிரி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை தவிர ஒரு முன்மாதிரி வேறு யாருமே இல்லை. There is no perfect pattern to our Christian journey, Christian faith journey. கிறிஸ்தவ விசுவாச பயணத்திலே இயேசு கிறிஸ்துவை தவிர ஒரு மிக சிறந்த முன்மாதிரியை நாம் பார்க்கவே முடியாது. அவர்தான் மிக சிறந்த முன்மாதிரி. அப்பொழுது அப்படியானால் இந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நாம் என்னென்ன காரியங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்? அது ஒருவேளை சொல்ல போனால் மிக குறுகிய காலத்துல இதை கற்றுக்கொள்வது என்பது மிக மிக கடினம். ஆனாலும் ஆண்டவர் பிலிப்பியர் நிருபத்தில் இந்த இரண்டாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தில் இருந்து பதினோராம் வசனம் முடிய உள்ள பகுதியில் இருக்கிற செய்தியை அடிப்படையாக வைத்து நாம் சில காரியங்களை நம்முடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். கிறிஸ்துவின் முன்மாதிரி, கிறிஸ்து நமக்கு காண்பித்திருக்கிற முன்மாதிரிகள் நம்முடைய வாழ்விலே இருக்கிறதா என்பது அது எவ்விதமாய் துவங்குகிறது? ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள். சிந்தை, நம்முடைய உள் எண்ணங்கள் மிக மிக முக்கியமானது. இது கிறிஸ்துவை போன்ற ஒரு சிந்தையாக, கிறிஸ்துவை போன்ற எண்ணத்தை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை முதலாவது பவுலடியார் வலியுறுத்துகிறார். என்னுடைய எண்ணங்கள் சரியாய் இருக்கும் என்றால் என்னுடைய எண்ணங்களின் வழியாய் நான் காண்பிக்கிற செயல்களும் கூட சரியானதாக அல்லது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே அமையும் என்பதிலே சந்தேகமே இல்லை. நம்முடைய எண்ணங்களை சற்று நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய எண்ணங்களிலே நாம் பிரதானமாக எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், என்னென்ன காரியங்களை குறித்தெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், என்னென்ன காரியங்கள் எல்லாம் என்னுடைய எண்ணங்களிலே என்னை எனக்கு மேலோங்கி இருக்கிறது, என்னை கட்டுப்படுத்துகிறது அல்லது என்னை ஆளுகை செய்கிறது என்பதை நான் யோசித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறேன். என்னுடைய சிந்தையிலே நான் ஒருவேளை தவறான காரியங்களுக்கு இடம் கொடுப்பேன் என்றால், அல்லது என்னுடைய சிந்தை தவறான லட்சியங்களோடு இருக்கும் என்றால், நிச்சயமாக நான் கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கை பயணத்தை நான் நிச்சயமாக தொடரவும் முடியாது, நிலைத்திருக்கவும் முடியாது. எனவேதான் இயேசு கிறிஸ்து தான் முன்மாதிரி என்று பவுலடியார் நமக்கு சொல்லும் போது, கிறிஸ்துவின் முன்மாதிரியிலே கிறிஸ்துவின் சிந்தை மிக மிக அடித்தளம் என்பதை பவுலடியார் நினைவுபடுத்துகிறார். இந்த ஐந்தாவது வசனத்திலிருந்து கிறிஸ்துவை பற்றி பதினோராவது வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பவுலடியார் சொல்லுகிற காரியம் அவருடைய சிந்தை. அப்படியானால் முதலாவதாக கிறிஸ்து நமக்கு முன்மாதிரி என்பதை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் அவருடைய சிந்தை என்னுடைய சிந்தையாய் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். என் அவருடைய சிந்தை என்னுடைய சிந்தையை போன்று ஒத்திருக்கிறதா, அல்லது என்னுடைய சிந்தை அவருடைய சிந்தையோடு இணைந்து செல்லுகிறதா என்பதை நான் சற்று ஆராய்ந்து பார்க்க நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை கிறிஸ்துவின் சிந்தைக்கு முரணான காரியங்கள், உலகம் சார்ந்த, மாமிசம் சார்ந்த, அல்லது உலகத்தினுடைய தந்திரங்கள் சார்ந்த, அல்லது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்கள் சார்ந்த சிந்தனைகள் எனக்குள்ளே இருக்கும் என்றால், நான் நிச்சயமாக என்னுடைய சிந்தனைகளை நான் சீர்படுத்த வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கிறது. இதிலே ஒரு நடைமுறையான ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய சிந்தை தூய்மையாய் இருக்க வேண்டும் என்றால், கிறிஸ்துவின் சிந்தையோடு இணைந்திருக்க வேண்டும் என்றால், அனுதினமும் நான் செய்ய வேண்டிய சில ஆன்மீக பயிற்சி இருக்கிறது. ஒன்று, என்னுடைய முதல் நேரம் ஆண்டவரோடு செலவழிக்கப்பட வேண்டும். என்னுடைய முதல் நேரம், ஒருவேளை என்னுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்வு, பர்சனல் ஆல்டர் டைம். இரண்டாவது, முதல் என்னுடைய பணிகளை எல்லாம் துவங்கும் முன்பதாக முதன் முதலாக கடவுளுடைய வார்த்தை என்கின்ற வெளிச்சத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நான் நடக்க போகிற பாதையிலே என்னுடைய வெளிச்சம் ஆண்டவருடைய வார்த்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் நான் மிக சரியாக நிறைவேற்றுவேன் என்றால் நிச்சயமாக என்னுடைய சிந்தை தூய்மையாகி கொண்டே இருக்கும். ஆண்டவரோடு உள்ள உறவு, ஆண்டவருடைய வார்த்தையோடு உள்ள உறவு மிக மிக அவசியம், அடித்தளம். அவ இயேசு கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளே பதிய வேண்டும் என்றால், என்னை ஆளுகை செய்ய வேண்டும் என்றால், அந்த சிந்தையை கற்றுக்கொள்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு, அதை என்னுடைய சிந்தையாய் மாற்றிக் கொள்வதற்கு என்னுடைய அனுதின ஜெப நேரம், என்னுடைய அனுதின திருமறை தியான நேரம் மிக மிக முக்கியமானது என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய சிந்தை எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்தியது? அதாவது இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால், நான் கிறிஸ்துவின் சிந்தையை பெற்றிருக்கிறேன் என்று சொல்வேன் என்றால் அதற்குரிய அடையாளங்கள் என்ன? அதற்குரிய அடையாளங்கள் என்ன? அது மிக மிக அவசியம். என்ன அடையாளங்கள்? முதலாவதாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஆறாவது வசனத்தை படிக்கிறேன். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இது ஆண்டவர் கிறிஸ்துவின் சிந்தையிலே இடம்பெறுகிற முதலாவது தன்மை என்று சொல்லலாம். என்ன தன்மை? அவர் தனக்கு இருந்த நிலையிலிருந்து விட்டு கொடுத்து மனுக்குலத்தின் மீட்பு என்கின்ற பிதாவின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய நிலையிலிருந்து அவர் விட்டு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் சிந்தை விட்டு கொடுக்கிற சிந்தை.
எதற்காக விட்டுக் கொடுக்கிற சிந்தை? மனிதர்களுக்காக, அற்ப ஆதாயங்களுக்காக, உலகத்திற்காக விட்டுக் கொடுக்கிற சிந்தை அல்ல. மாறாக என்னோடு வாழ்கிற இந்த மனுக்குலத்தின் மீட்புக்காக, இந்த உலக ரட்சிப்புக்காக நான் எவைகளை விட்டு விடுகிறேன்? பிதாவுக்கு சமமாயிருந்தார் இயேசு கிறிஸ்து. ஆனால் அதை விட்டு அவர் கீழே இறங்கி வந்தார், விட்டு கொடுத்தார். இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால் அவர் விட்டு கொடுத்தார், இன்னொரு விதத்திலே அவர் தியாகம் செய்தார். தியாகம் செய்தார். மனுக்குலத்தின் மீட்புக்காக நான் என்னென்ன காரியங்களை எல்லாம் தியாகம் செய்திருக்கிறேன், இதை நான் எப்போதுமே கேள்வி எழுப்புவேன். ஒருவேளை என்னுடைய மேன்மைகள் என்று கருதி கொள்ளுகிற விஷயங்கள் நான் விட்டு கொடுத்திருக்கிறேனா அல்லது அதை நான் தியாகம் செய்திருக்கிறேனா என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளே இருக்கும் என்றால் நான் விட்டு கொடுக்கிற அல்லது தியாகம் செய்கிற செயல்பாடுகளை நான் மேற்கொள்ளுவேன். மனித மீட்புக்காக, என்னோடு வாழுகிற ஆத்துமாக்களினுடைய ரட்சிப்புக்காக நான் இவைகளை நிறைவேற்றுவதற்கு எப்போதுமே நான் ஆயத்தமாயிருப்பேன் என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. இந்த தியாகத்தினுடைய உச்ச கட்டம் எவ்விதமாய் இருந்தது தெரியுமா? அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளே இருக்கும்போது சிலுவையின் மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு துணிச்சல் அல்லது ஏற்றுக்கொள்ளுகிற அர்ப்பணம் எனக்குள்ளே உருவாகும். ஏன் இதை துணிச்சல் அல்லது அர்ப்பணம் என்று சொல்லுகிறேன் என்றால், சிலுவை உலக வரலாற்றினுடைய மையம். அங்கிருந்துதான் மீட்பு துவங்கினது, புது வாழ்வு துவங்கினது, ஒரு புதிய நம்பிக்கை துவங்கினது, ஒரு விடுதலை துவங்கினது. எனவே அந்த சிலுவையின் மரணத்தை ஏற்றுக்கொண்டார் இயேசு கிறிஸ்து. ஒருவேளை நீங்களும் நானும் கிறிஸ்துவின் சிந்தையை ஏற்றுக்கொள்வோமானால், கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாய் வாழ்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நீங்களும் நானும் நிச்சயமாகவே இப்படிப்பட்ட விட்டு கொடுத்தல், தியாகம், சிலுவையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துணிச்சலான அர்ப்பணம் நமக்கு தேவை. இதுதான் கிறிஸ்துவிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற முன்மாதிரிகள், கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள். ஒருவேளை கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கை பயணத்திலே நான் பிறருக்கானவைகளை நோக்குவதற்கு, பிறருடைய மீட்பை மையப்படுத்தி அல்லது பிறருடைய மீட்புக்காக என்னுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால், இப்படி விட்டு கொடுக்கிற, தியாகம் செய்கிற, மிக குறிப்பாக மீட்பு வாழ்வின் மையம் என்று அழைக்கப்படுகிற சிலுவையின் முடிவையும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். சிலுவை ஒரு கொடூரமான முடிவுதான். ஆனால் கிறிஸ்து இவ்விதமான முன்மாதிரிகளை காண்பித்ததினாலே அவர் செய்த அல்லது நிறைவேற்றின இந்த முன்மாதிரிகளின் வழியாய் பிதாவானவர் அவரை கனப்படுத்தினார். அவருடைய விட்டு கொடுத்தலை, தியாகத்தை, சிலுவை மரணத்தை அவர் கனப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி கனப்படுத்தினார்? ஒன்பது பத்து பதினோரு வசனங்களை நீங்கள் பாருங்கள். எல்லா ஜனங்களும், இந்த பூமியில் உள்ள எல்லா மக்களும் அவருக்கு முன்பாக முழங்கால் படியிடும்படியாய் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த உலகத்திலே யாராய் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்கு முன்பாக தலை வணங்காமல், கிறிஸ்துவுக்கு முன்பாக அவருடைய ஆளுகையையும் அன்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் மீட்பு சாத்தியமே இல்லை, ரட்சிப்பு சாத்தியமே இல்லை. கிறிஸ்துவின் முன்மாதிரிகள் இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. இந்த முன்மாதிரியை ஏற்றுக்கொள்ளும் போது அதற்குரிய ஆத்தும பலன்களை, அதற்குரிய மீட்பை, ரட்சிப்பை இந்த உலகம் முழுவதற்கும் பரவ செய்கின்ற கருவியாக ஆண்டவர் என்னை அங்கீகரித்து பயன்படுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்புக்குரியவர்களே, நாம் பிறருக்கானவைகளை நோக்குகிறோம், நோக்க விரும்புகிறோம் என்பது உண்மை என்றால் கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள் இருக்க வேண்டும். இந்த கிறிஸ்துவின் சிந்தை விட்டு கொடுக்கிற, தியாகம் செய்கிற, சிலுவை மரணத்தையும் துணிச்சலோடு ஏற்றுக்கொள்ளுகிற அர்ப்பணத்தை எனக்குள்ளே உருவாக்க வேண்டும். இப்படிப்பட்ட அர்ப்பணமுள்ள வாழ்வை ஆண்டவர் கனப்படுத்துகிறார். அதற்குரிய ஆத்தும பலன்களை ஆண்டவர் தருகிறார். அப்படிப்பட்ட பலன்களை பெற்று அவருக்கென்று அநேகரை ஆதாயப்படுத்துகிற கருவிகளாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோமா? நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இவ்வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கிறிஸ்துவின் முன்மாதிரியை ஏற்றுக்கொண்டவர்களாக விட்டு கொடுக்கவும் தியாகம் செய்யவும் கடுமையான சிலுவை மரணத்தை போன்ற முடிவுகளையும் ஏற்றுக்கொள்ளுகிற துணிச்சலை எனக்கும் எங்களுக்கும் தாரும். இதன் வழியாய் அநேகரை உமக்கு நேராக மீட்க, ரட்சிக்க எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் நிமித்தமே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே. God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.